அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம K G M Enterprises பற்றி தான் பார்க்க போகிறோம். K G M Enterprises சில அப்டேட்லாம் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோங்க, அவ்வளோதான், சரிங்களா? அது இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஆஃபர்ஸ்லாம் பயன்படுத்துங்க. இங்கே வந்து எல்லாமே சேஃப்டியாக ட்ராவல் பண்ணலாம். ஸோ இந்த கம்பெனி நம்ம எடுத்ததுக்கு முக்கிய காரணமே எங்களோட மக்களின் சேஃப்டி அடங்கியிருக்கு. அதனால தான் நான் இதை எடுத்தது. ஆனால் வந்து மற்ற கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தை போட்டு நம்ம எடுக்கிறதுக்கே பல மாதம் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினை ஸ்பாட்லேயே தராங்க. கோல்டு காயினை கொடுத்து நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பு நமக்கு தந்துட்டுருக்காங்க. போனஸ் மாதிரி நமக்கு தந்துட்டுருக்காங்க பன்னெண்டு மாதத்துக்கு. ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்குவாங்க, சரியா? ஸோ நேற்று வந்து இந்த சார்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கீழே வந்தீங்க அப்படின்னா குரூப்பில் கவனிச்சா மட்டும் போதும். ஸோ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜா பிஸ்னஸ் பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க, என்ன எதுன்னு தெரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு குரூப்பில் சொல்லித் தரது கவனிச்சிங்கனாவே நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம். ஏ டு இசட் நாங்கள் குரூப்பில் சொல்லிகிட்டே இருப்போங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சார்ட்டும் இங்கே பாருங்கள், சார்ட்டும் க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஓகேவா? எவ்வளோ கட்டணும், எவ்வளோ இன்கம் கிஃப்ட் இன்கம் கிடைக்கும், எத்தனை கிராம் கோல்டு கிடைக்கும், எல்லாமே நாங்கள் இங்கே போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஓகே, இப்போது நம்ம கம்பெனியில் நடந்த சில அப்டேட்லாம் பார்த்துடலாம். ஸோ நேற்றுலேருந்து ஒரு சில அப்டேட்லாம் வந்திருக்கு. ஸோ லீடர்ஸ் மீ மீட்டிங் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சில டிஸ்கஸ் பண்ணிட்டு சில அப்டேட்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், கோல்டு பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு வந்து போனஸ் இன்கமாக மூணு பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ கோல்டு நீங்கள் எவ்வளோக்கு வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேற்றுலேருந்து வந்த அப்டேட் என்னென்னா, கோல்டு ரேட்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிடக்ஷன் பண்ணி அதுலேருந்து மூணு பர்சன்ட் தராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னா, கோல்டு ரேட் இப்போ வந்து கோல்டு ரேட் எவ்வளோ, இப்போ ஒன் லேக் கோல்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பதினாலு கிராம் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்துலேருந்து மூணு பர்சன்ட் கிடச்சிருந்தது. இப்போது பதினாலு கிராம் வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா அப்படின்னா அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம ஐடி வேல்யூ செட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒன் லேக் அப்படின்னா கோல்டு வேல்யூ ஒன் லேக்னா முதல்ல வந்து மூவாயிரரூவா கிடச்சிருந்தது. இப்போ வந்து கோல்டு வேல்யூ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒன் லேக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஐம்பதாயிரம்னு சொல்லி ஐடி வேல்யூ கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணிட்டு ஐடி நம்ம டேஷ்போர்டில் அப்டேட் ஆகிடும். அதில் வந்து மூணு பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடை கிடைக்குது. இப்போ வந்து முதல்ல மூவாயிரரூவா கிடச்சிருந்து இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து லாங் டைம் போகிறதுக்குண்டான இதுதான் அப்டேட் தான் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் லெவல் இன்கம் ஸோ இங்கே கம்மி பண்ணி இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பன்னெண்டு லெவல் தான் இருந்தது, இப்போ வந்து இருபத்தி நாலு லெவல் ஆகியிருக்காங்க. ஸோ லெவல் இன்கமும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல விஷயம் தான், ஓகேங்களா? ஸோ இங்கே கம்மி பண்ணி இங்கே அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீ நல்லா டீம் எடுக்கக்கூடிய நபர்கள் நல்லா ஏர்ன் பண்ணலாம். இப்போ எல்லாமே டீம் எடுக்கலாங்க. இதில் அக்கம் பக்கம் கூட ஜாயின் பண்ணி விடலாம். ஏன்னா கோல்டு கையில் வாங்கிடுறாங்க, பாதுகாப்பாக நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? யாருமே மற்ற கான்செப்ட் மாதிரி பயந்து உட்காந்துக்க வேணாம். மற்ற கான்செப்ட் கூட கம்பேரே பண்ணாதீங்க. இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட், ஓகேங்களா? கையில் ஃபுல் நம்ம கட்ட வேண்டிய மணிக்கு கோல்டை கொடுத்து நமக்கு வந்து கிஃப்ட் இன்கம் வாய்ப்பு நம்ம தந்துட்டுருக்காங்க. ஸோ பன்னெண்டு மாதத்துக்கு நமக்கு அந்த போனஸ் மாதிரி வந்து தராங்க, ஓகேவா? ஸோ ரெஃபர் இன்கம் பாருங்கள், அதுவும் வந்து எலிஜிபிள் கிரைட்டீரியா மாற்றிருக்காங்க. ஸோ முதல்ல ஃபஸ்ட்டில் வச்சுருந்தாங்க இந்த எலிஜிபிள் கிரைட்டீரியா வந்து ஃபஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி வேணாம் அப்படின்னு சொல்லி மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து மறுபடியும் எலிஜிபிள் கிரைட்டீரியா வச்சுருக்காங்க. அப்போ தான் வந்து கம்பெனியை லாங் டைம் கொண்டு போக முடியும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன எலிஜிபிள் கிரைட்டீரியா அப்படின்னா, நம்ம வந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். நம்ம கீழேயும் ஒரு நபர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா லெவல் ஒனில் வருவாங்க. ஸோ இதில் லெவல் டூ, அவர் கீழே ஒரு நபர் வந்தால் லெவல் டூ, அவர் கீழே ஒரு நபர் வந்தால் லெவல் த்ரீ, இந்த மாதிரி வந்து லெவல் டுவெண்ட்டி ஃபோர் லெவல் வரைக்கும் நமக்கு அந்த போனஸ் இன்கம் வாய்ப்பும் தராங்க.
ஸோ இப்போ லெவல் ஒன்னில் வரவங்களாம் டேவட் ரஃபலுங்க, ஓகேவா? டேவட் ரஃபல் எல்லாமே லெவல் ஒன்னில் வருவாங்க இல்லையா? அவங்க நம்ம டேவட் ரஃபல் ஒன்று கொடுத்தாவே உங்களுக்கு ஒன் பர்சன்டேஜ். அவங்க எவ்வளோக்கு வேணால் கோல்டு வாங்கலாம். அவங்களுக்கு என்ன வேல்யூ டேஷ்போர்டில் ஆட் ஆகுதோ அதில் வந்து ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஐடி வேல்யூலேருந்து ஒன் பர்சன்டேஜ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதில் லெவல் ஒனில் நீங்கள் கீழே ஒரு ஃபைவ் லேக்ஸ் பிஸ்னஸ் கொடுத்துக்கணும். இந்த ஃபைவ் லேக்ஸ் அப்படின்றது ஐடி வேல்யூ, அதாவது டேஷ்போர்டில் அப்டேட் ஆகும், ஓகேங்களா? அந்த ஐடி வேல்யூவில் ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேஷ் வேல்யூ கிடையாது, I D value five lakhs. So gold rate சொன்னோம் பார்த்தீங்களா? கோல்டு ரேட் வந்து அப்படியே பண்ணாங்க, அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகுனாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து இப்போ ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பதாயிரம்ன்ட்டு அந்த அஞ்சு லட்சம் அந்த மாதிரி பார்த்துக்கணும், ஓகேவா? ஸோ லெவல் ஒனில் ஃபைவ் லேக்ஸ் பிஸ்னஸ், அந்த ஐடி வேல்யூவில் ஃபைவ் லேக்ஸ் பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும். அப்போ தான் வந்து லெவல் ஒன் இன்கம் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி லெவல் டூலையும் பார்ப்பாங்க. ஸோ லெவல் டூவில் நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். லெவல் டூவில் வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். இப்போ ஒன் லேக் கோல்டு வாங்குறாங்க ஒருத்தங்க லெவல் டூவில் அப்படின்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் சதவீதம், சரிங்களா? அதை கால்குலேட் பண்ணி பார்த்தா ஒரு ஐநூறுரூவா பக்கமாக வரும்னு நினைக்கிறேன் அது. ஸோ அதே மாதிரி லெவல் த்ரீயில் பாயிண்ட் ஃபோர் சதவீதம் கிடைக்குது. டென் லேக்ஸ் பிஸ்னஸ் கொடுத்துருந்தா லெவல் த்ரீயில் உங்களுக்கு வந்து எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே மாதிரி லெவல் ஃபோரில் லெவல் ஃபோர்லேருந்து லெவல் சிக்ஸ் வரைக்கும் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா? பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ், இந்த லெவல் ஃபோரில் ஃபிஃப்டீன் லேக்ஸ் பிஸ்னஸ் நடந்திருக்கணும். ஸோ லெவல் செவன்லேருந்து லெவல் டென் வரைக்கும் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ், இங்கே டுவெண்ட்டி லேக்ஸ் பிஸ்னஸ் நடந்திருந்தால் இங்கே லெவல் டூலேருந்து லெவல் டென் வரைக்கும் நமக்கு அந்த இதெல்லாம் தருவாங்க, சரிங்களா? அதே மாதிரி லெவல் லெவல் பதினொன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பாயிண்ட் ஒன் சதவீதம். So twenty lakhs twenty five lakhs இந்த லெவல் பதினொன்றுலேருந்து லெவல் இருபத்தி நாலு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பிஸ்னஸ் நடந்திருந்தது அப்படின்னா நம்ம வந்து இருபத்தி நாலு லெவல் இன்கம் கிடைக்குங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த நேற்றுலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நான் அப்டேட் பண்ணிட்டேன் உங்களுக்கு. அதே மாதிரி கட் ஆஃப்லாம் பார்த்தீங்கன்னா every pay out will be provided on first eleventh twenty one, மூணு நாள் மாதத்தில் மூணு நாள் கட் ஆஃப் ஆகும். டேஷ்போர்டு அப்டேட் ஆகுது, அங்கே அன்றைக்கி தான் அப்டேட் ஆகும். டெய்லி டெய்லி இங்கே அப்டேட் ஆகாது. ஒன்றாந்தேதி அப்டேட் ஆகும், பதினொன்றாந்தேதி அப்டேட் ஆகும், இருபத்தொன்னாந்தேதி அப்டேட் ஆகும். ஸோ அப்டேட் ஆனால் அடுத்த கட் ஆஃப்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட்லாம், சரிங்களா? ஸோ முதல்ல ஃபஸ்ட் நாளே தந்துட்டுனாங்க. கொஞ்சம் மெம்பர்ஸ் அதிகமாகும் போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சுருந்தா லிமிட்டேஷன் இருக்குது. அது வந்து இந்த கட் ஆஃப்லேருந்து இந்த கட் ஆஃப்குள்ளே இந்த பத்து நாள் கேப்பில் தந்துடுவாங்க. ஸோ இந்த ஒன்றாந்தேதி பே அவுட்டு கட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா பதினொன்றாந்தேதிக்குள்ளே வந்துடுங்க. அதே மாதிரி பதினொன்றாந்தேதி கட் ஆஃப் ஆச்சுன்னா இருபத்தொன்னாந்தேதிக்குள்ளே வந்துடும், சரிங்களா? எவ்ரி மந்த் வந்து உங்கள் அந்த கட் ஆஃப் டேட்டுக்குள்ளே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்தது இன்றைக்கி ஆஃபர் போகுதுங்க. இன்றைக்கி நேற்று தான் இந்த ஆஃபர் வந்து வெளியிட்டாங்க. அதாவது வித்தவுட் கோல்டில் சிக்ஸ்டீன் கிராம் வித்தவுட் கோல்டில் வித்தவுட் கோல்டு ஸ்கீமில் ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து ஆஃபர் தான் தராங்க. அந்த ரெண்டு கிராமை அடுத்த நாளே தராங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் தந்தாங்க. இப்போ வித்தவுட் கோல்டில் கோல்டே கிடையாதுங்க. நானாக ஜாயின் பண்ணும்போது கோல்டே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து தராங்க.
ஆஃபராக தராங்க. இதுலேயும் வந்து நமக்கு சேவிங்ஸ் ஆகுது. ஓகேங்களா? எல்லாமே வந்து வித்தவுட் கோல்டு ஸ்கீம் எடுத்தாவே நல்ல ஒரு சேவிங்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இன்றைக்கி அஞ்சு மணிக்குள்ளே ஐடி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் அடுத்த நாளே நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து நீங்கள் வந்து ஆஃபீஸ் வந்து நீங்கள் ரெண்டு கிராம் கோல்டு காயினை வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? ஸோ நம்ம ரொம்ப லாங்கில் இருக்கோம், வர முடியல அப்படின்னா நீங்கள் ஐடி போடும் போதே இதையும் வந்து ரீசேல் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதையும் நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ அந்த ரீசேல் பண்ணி தான் இங்கேயும் பார்த்தோம்னா சார்ட் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து ரொம்ப லாங்லேருந்து வர முடியாதவங்க எப்படி நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிற இதை நீங்கள் அமௌண்ட் கட்டும் போது இப்போ சிக்ஸ்டீன் கிராம் வித்தவுட் கோல்டில் பதினாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு ரூபா நம்ம கட்டினோம்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடைக்குங்க. சரியா? ஸோ அந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை நான் லாங்கில் இருக்கேன் வந்து வாங்க முடியாது அப்படின்றவங்க அதை ரீசேல் பண்ணிவிட்டு கூட அமௌண்ட் மைனஸ் பண்ணி கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே இப்போ ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா ரீசேல் வேல்யூ இன்ட்டு ரெண்டு கிராம் காயின். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா மைனஸ் பண்ணி இந்த அமௌண்ட் கூட இந்த my minus பண்ணுவாங்க நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா. ஸோ ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கும்போது நமக்கு ரெண்டாயிரரூவா கட்டணும் இல்லையா, அந்த ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா நீங்கள் கட்டினாவே உங்களுக்கு கோல்டு அந்த ரீசேல் பண்ணி தான் எல்லாமே இங்கே ரீசேல் தான் நடக்குது. கோல்டு பர்ச்சேஸ் நடக்குது, ரீசேல் நடக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ இந்த பேமெண்ட் பண்ணாவே நம்ம சிக்ஸ்டீன் கிராம் கோல்டு வித்தவுட் கோல்டுக்கு நம்ம எலிஜிபிள் ஆகிடும். உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா உங்களுக்கு நேற்று ரேட்டுப்படி நம்ம கிடச்சிருக்கும். நம்ம அந்த சார்ட்டும் போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ ஸ்கேனர்லாம் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம குரூப்பில் எல்லாமே அப்டேட் வரும். நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதுதான் கம்பெனியோட சார்ட்டுங்க. ஸோ கம்பெனியோட சார்ட் இதுதான், இந்த மாதிரி தான் வரும். இது வந்து வித்தவுட் கோல்டு சார்ட்டு. ஓகேங்களா? வித்து கோல்டு வித்தவுட் கோல்டு ரெண்டுமே இந்த இதில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் கோல்டு ரேட். நேற்று வந்து KGM என்டர்பிரைஸில் கோல்டு ரேட் வந்து இதுதான். இது கூட ஜிஎஸ்டி வந்து ஆட் பண்ணுவாங்க. மொத்தம் ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து நமக்கு கேஜிஎம்மில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கேஜிஎம்மில் கொஞ்சம் பியூரிட்டி அதிகமாகவே இருக்கும். தரமான gold, first class gold, twenty two carat gold. யாருமே வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. நம்ம கோல்டில் இந்த KGM கோல்டில் கொண்டு போனாங்க எந்த கடைக்கு அப்படின்னா செக் பண்ணி பார்த்து அப்படியே எடுத்துப்பாங்க. சரிங்களா? அந்த கடையில் என்ன ரேட்டு போதோ அப்படியே எடுத்துப்பாங்க. ஸோ கடைக்கு கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. செய்கூலி சேதாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக போடுவாங்க. நம்ம கேஜிஎம்மில் இந்த ரேட்டு தான். ஓகேங்களா? எங்கே போனாலும் நீங்கள் வந்து இது இது பண்ணிக்கலாம். அதாவது சில கடைகளில் நகையாக மாற்றும் போது செய்கூலி சேதாரம்னு சொல்லி ஏழு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்லாம் போடுவாங்க. ஸோ நம்ம கேஜிஎம்லேயும் அதே மாதிரி தான். நம்ம கேஜிஎம்மில் இவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு ரேட் வந்து இது, அது போக ஜிஎஸ்டி வந்து கொடுத்து நம்ம இது வாங்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கிராமுக்கு இவ்வளோ வருது. ஓகேவா? ஆனால் ஒரு கிராம் நம்ம இங்கே வாங்க முடியாது. நீங்கள் இன்ட்டு மல்டிப்ளேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு கிராம் ரேட் போட்டிருக்காங்க, இன்ட்டு எத்தனை கிராம் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ட்டு மல்டிப்ளை போட்டுக்கோங்க. எத்தனை கிராமும் மல்டிப்ளை போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த இதெல்லாம் ஜிஎஸ்டி போட்டு இந்த தான் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு. வித்து கோல்டு இதெல்லாம் வந்து வித்து கோல்டில் இதெல்லாம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிராமை தருவாங்க. பதினாலு கிராமுக்கு நீங்கள் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி இரநூத்தம்பத்தாறு ரூபா கட்டுவீங்க. இந்த கை கையோடு வாங்கிட்டு போகலாம். இதை இதுதான் வித்து கோல்டு. ஓகேங்களா? ஸோ வித்தவுட் கோல்டு அப்படின்றது இங்கே பாருங்க, ரீசேல் வேல்யூ கூட ரீசேல் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. ஸோ நம்ம வாங்கக்கூடிய ரேட் வந்து ஜிஎஸ்டி போட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி பதினா ஆறு அறுபத்தாறு ரூபாய்க்கு வாங்குவோம். ஸோ அதே கோல்டை நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேயே உடனே ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி இருபது தான் எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்து மைனஸ் ஆகி ஒரு தொகை வரும் இல்லையா, ஐடி இதில் வந்து மைனஸ் பண்ணி ஒரு தொகை வருங்க. அதுதான் வந்து உங்களுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டு டு பே, இங்கே பார்த்தீங்களா அமௌண்ட் டு பே, இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் இந்த அமௌண்ட் வரும். இதுதான் நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட் வித்தவுட் கோல்டில். இது வந்து இதை கட்டக்கூடாது, பதினாலு கிராமுக்கு மல்டிப்ளேஷன் பண்ணி தான் கட்டணும். ஸோ இங்கே பாருங்கள், பதினாலு கிராமுக்கு பதினாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ இதை நம்ம கட்டும்போது உங்களுக்கு இது வந்து வித்தவுட் கோல்டு, இந்த பதினாலு கிராம் கோல்டு கிடைக்காது. அதை வந்து ரீசேல் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து இந்த ரேட்டுக்கு வாங்கி இதை வந்து ரீசேல் பண்ணும்போது இந்த ரேட்டுக்கு இந்த ரேட்டுக்கு வாங்குறோங்க, இந்த ரேட்டுக்கு ரீசேல் பண்ணுறோம். இந்த ரெண்டையும் மைனஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வேல்யூ வரும். இதுதான் வித்தவுட் கோல்டு. இந்த வாங்கி இந்த ரேட்டுக்கு விற்கிறோம், ஓகேங்களா? அப்போ தான் இந்த ரேட்டு வந்து வரும். இது வந்து வித்தவுட் கோல்டு. வித்தவுட் கோல்டையும் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் மட்டும் கட்டக்கூடிய நபர்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து தராங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இதில் நாலு கிராம் தருவாங்க. இந்த அமௌண்ட் கட்டக்கூடிய நபர்களுக்கு நாலு கிராம் தருவாங்க. இந்த அமௌண்ட் கட்டக்கூடிய நபர்களுக்கு அப்படியே மல்டிப்ளிகேஷன் ரெண்டு ரெண்டாக மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆனால் வந்து without with gold without gold எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லி இதில் இந்த சார்ட்டில் எல்லாமே கம்பெனி போடுவாங்க. எல்லாமே இங்கே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், இந்த ரேட்டை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். மறுபடியும் இந்த ரேட்டுக்கு ரீசேல் பண்ணக்கூடிய ஆட்கள் இதை மறுபடியும் உடனே ரீசேல் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கம்பெனிக்கிட்ட இந்த நாற்பத்தி கிராம ரீசேல் பண்ணிங்கன்னா இந்த வேல்யூ கிடைக்கும். ஸோ இதுவும் இதுவும் மைனஸ் பண்ணிங்கன்னா இதுதான் வித்தவுட் கோல்டு ரேட் வந்து வரும், ஓகேவா? இதுதாங்க கணக்கு. இங்கே எல்லாமே கோல்டு பர்ச்சேஸ் நடக்குது, மறுபடியும் ரீசேல் பண்ண நடக்குது, அதுதான் வித்தவுட் கோல்டு. ஸோ நம்ம மக்களுக்கு எளிமையாக புரியும்படியாக இங்கே சார்ட்டும் போடுவோம் நம்ம. ஸோ வித்தவுட் கோல்டில் வித்தவுட் கோல்டில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பதினாலு கிராம் வித்தவுட் இது பதினாலு கிராம் வாங்கி நம்ம ரீசேல் பண்ணும்போது அந்த கல்ச்சர் போக் அது சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த ரேட்டு. இந்த ரேட்டு கொடுத்து நம்ம இந்த இந்த அந்த அமௌண்ட் மட்டும் கம்பெனி கட்டும்போது நமக்கு வந்து ஐடி வேல்யூ, ஸோ ஐடி வேல்யூலேருந்து நமக்கு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்றுலேருந்து இந்த ஆயிரத்தி அறநூறுவா கிடைக்கும். ஸோ பன்னெண்டு மாதம் கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும் போட்டிருக்கேன். ரெண்டு கிராம் கோல்டு காயின் கிடைக்கும் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு கிராமை அடுத்த நாளே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அஞ்சு மணிக்குள்ளே ஐடி போடுறவங்க அடுத்த நாளே வந்து வாங்கிக்கலாங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரரூவா கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? அதாவது இந்த ஐடி போடுறவங்களுக்கு இந்த அமௌண்ட் கட்டுறவங்களுக்கு கோல்டே கிடையாது. ஆனால் கம்பெனி வந்து ஆஃபராக கொடுத்துருக்காங்க ஒரு நாலு நாளைக்கு. இப்போ ஆஃபர் அடிக்கடி வந்துட்டுருக்கு இப்போலாம். ரெண்டு கிராம் கோல்டு காயினும் உங்களுக்கு தராங்க, அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு கிராம் கோல்டையும் நான் ரீசேல் பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்க இந்த சார்ட் படி பண்ணிக்கலாம். ஸோ அதையும் நான் ரீசேல் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இதில் வந்து கோல்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதாவது கோல்டு எல்லாமே ரீசேல் பண்ணிடுறீங்க. ஆஃபர் கோல்டும் சரி, இந்த பதினாலு கிராம் கோல்டும் சரி ரீசேல் பண்ணுறீங்க. ஸோ இந்த அமௌண்ட் கட்டக்கூடிய நபர்களுக்கு இந்த இது கிடைக்கும், அது பன்னெண்டு மாதம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த இது பன்னெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி இந்த அமௌண்ட் கட்டக்கூடிய அறுபத் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கட்டக்கூடிய நபர்களுக்கு இந்த பதினாலாயிரத்தி அறுநூற்றி எட்டு ரூபா கிடைக்கும். இந்த இதுதான் கிடைக்குங்க, ஓகேங்களா? ஓகே, இதுதாங்க கணக்கு. நிறைய ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம கம்பெனி அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த குரூப்பில். அதேமாதிரி நம்மளோட டெலிகிராம் சேனல் குரூப்பும் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். அதையும் நான் அப்டேட்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு ஏ டு இசட் நம்ம வந்து புரிய வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ கம்பெனியோட சார்ட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து இங்கே வந்து கோல்டை பர்ச்சேஸ் தான் பண்ணுறோம். எல்லாமே கோல்டை பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ரீசேல் பண்ணுறோம், சரிங்களா? அதுதான் வந்து வித்து கோல்டு வித்தவுட் கோல்டு கணக்கு. இப்போ வித்து கோல்டு சார்ட்டும் நான் வந்து போட்டுருவேன்.
இது வந்து வித்து கோல்டு சார்ட்டு. வித்து கோல்டுனா ஜிஎஸ்டி அமௌண்ட் கட்டி நம்ம வந்து இந்த ஐடி வேல்யூ படி தான், இந்த ஐடி வேல்யூலேருந்து தான் மூணு பர்சன்ட் கிடைக்கும். ஓகேவா? இந்த இப்போ வந்து நீங்கள் பதினோரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூறுவா கட்டுறீங்க அப்படின்னா நூற்றி அறுபது கிராம் கோல்டு கையோட வாங்கிட்டு போகலாம். ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க, கையோட வாங்கிட்டு போகலாம். வரும்போது சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வச்சுருவாங்க, கன்ஃபார்மாக சொன்னீங்கன்னா. ஓகேவா? ஸோ இந்த ஐடி வேல்யூ படி உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் கிடைக்குங்க. சரிங்களா? இந்த அமௌண்ட் கட்டுவீங்க, இது வந்து இதுபடி வந்து உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து டபுளாக வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து இந்த வேல்யூ படியே, அதாவது கோல்டு ரேட் என்னவோ அந்த ரேட்டு படி மூணு பர்சன்ட் வச்சுருந்தாங்க. இப்போது நேற்றுலேருந்து சில அப்டேட் இருபத்தி நாலு லெவல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஐடி வேல்யூ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. கோல்டு ரேட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீம்ஸ் அதிகமாக கொடுத்தா அதிகமாக இன்கம் கிடைக்கும். எல்லாரும் பெனிஃபிட் தான். டீம் கொடுத்தீங்கன்னா பெனிஃபிட்டாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ட்ரை பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் பெனிஃபிட் தான். ஓகேங்க, நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம், கம்பெனி அப்டேட் எல்லாமே சொல்லிட்டோம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு, எல்லாமே வந்து பயன்படுத்துங்க. ஸோ இந்த ஆஃபரை பயன்படுத்தாமல் இருக்காதீங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்ஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுங்கள். KGM பற்றி தெரிஞ்சுக்கலாம், எல்லாமே பாதுகாப்பாக சம்பாதிக்கலாம். நன்றி.